வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான் என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இம்முறை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சர்வதேச சிறுவர் நாளான இன்று தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் பலாலி சந்தி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்கும் பணி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்றொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் சந்தித்து உரையாடியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்வரும் பொது தேர்தலில் நாடு முழுவதும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக அறிவித்துள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமராக ஷிகெரு இஷிபா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நேபாளத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி 200 பேர் வரை உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இம்முறை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான் என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இம்முறை அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று அவர் தமது கட்சியின் தலைமையகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
நேற்று வரைக்கும் சமஷ்டியே கூட உச்சரிக்காமல் தடுத்து வச்சிருந்த வல்லரசு இன்றைக்கு அவர்களுடைய கூலிப்படைகளை கூப்பிட்டு எல்லாரும் ஒன்றுபட்டு தமிழ் தேசியம் பேசுங்கோன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதே வந்து ஒரு நல்ல செய்தி. என்ன காட்டுது? குழப்பாயுங்கோ, சேர்ந்து போங்கோ, அவங்களோட போய் கதையுங்கோ, சும்மா எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டு இருக்காயுங்க, ஒதுங்கி நிற்காதீங்கோண்டு கடந்த 15 வருஷமாக சொல்லி கொண்டு வந்த அந்த வல்லரசுகள் இன்றைக்கு தங்களோட குட்டிகளை கூப்பிட்டு இங்கே வா, எல்லாரும் ஒன்றுபட்டு வந்து உச்ச தமிழ் தேசியவாதத்தை கதையுங்கோ என்று சொல்லியிருக்கிறோம்னா அதன் அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம் வந்து தங்களுக்கு தென்னிலங்கை வந்து ஒரு சவால், அதை எதிர்நோக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அழுத்தங்கள் போட வேண்டும். அந்த அழுத்தங்கள் போடுறதுக்கு வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய உச்ச சிங்கள பௌத்த தேசியவாதத்தில் ஊறி இருக்கக்கூடிய ஒரு தரப்பு ஆட்சிக்கு வந்திருக்கிற இடத்துல வந்து அதுக்கு நேர்மாறான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால்தான் அது கொஞ்சம் சுடும் ஒரு செய்தியை கொடுக்கலாம்ன்றதுக்காக சொல்லப்படுகின்றது. இப்போ இந்த கேள்வி என்றால் வந்து நாங்கள் தமிழ் தேசியம் கதைச்ச உடனே அது தமிழ் தேசியமாக இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு தரப்புக்கு இன்றைக்கு நேற்று எல்லாம் ஒற்றையாட்சி சமஷ்டியை உச்சரிக்கவும் கூடாது, அது எல்லாம் சிங்கள மக்களை குழப்பம்னு சொன்னாக்கள் இன்றைக்கு சமஷ்டி என்று கதைச்சால் திருந்திட்டாங்களா என்ற கேள்வியைத்தான் எங்களோட மக்கள் கேட்டு அதுக்கு ஒரு விடையுண்டை தேட வேண்டும். அப்படி இல்லாமல் ஆரம்பத்தில் இருந்து ஒரு தெளிவான கொள்கையோடு அசைக்க முடியாத வகையில் வந்து ஈடுபட்டு கொண்டு வருகின்ற முன்னணிக்கு வாக்களித்து ஒரு நேர்மையான ஒரு பேரம் பேசலுக்கு எங்களுடைய கைகளை வந்து பலப்படுத்த போகிறார்களா? இதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு நான் நினைக்கிறேன் விட மிக தெளிவு. அங்கே ஒரு மாற்று தெரிவு கிடையாது, ஒரே ஒரு தெரிவு தான் இருக்குது. அது தமிழ் தேசியம் என்ற முன்னணி மட்டும்தான் என்ற அடிப்படையில் வந்து எங்களோட மக்கள் இந்த முறை வந்து அந்த மாற்றத்தை வடகிழக்கிலையும் வந்து ஏற்படுத்த வேண்டும். எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்த்து அதுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் வந்து எங்களிடம் வந்து எனக்கு விரும்பின கேள்வியில கேட்கலாம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் அந்த மாற்றங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கிற வந்து சாத்தியம் இல்லை.
சர்வதேச சிறுவர் நாளான இன்று தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க அலுவலகம் மற்றும் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக இடம்பெற்றது. இதில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் 100க்கும் மேற்பட்ட உறவுகள் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இன்று காலை நடைபெற்ற நிலையில் மட்டக்களப்பு நகரில் சிறுவர் பங்கு கொண்ட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்புச் சான்றிதழ் தான் பதில் என்றால் கொலை செய்தவன் யார்? பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே இறந்து கொண்டு இருக்கின்றோம். கையளிக்கப்பட்ட சகோதரர்கள் எங்கே என்கின்ற வாசகங்களை அடக்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பை முன்னெடுத்துள்ளனர். இக்கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் மற்றும் சிறுவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் பலாலி சந்தி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று பலாலி சந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பலாலி பகுதியைச் சேர்ந்த 18 அகவையுடைய சாம்பசிவம் அபி என்ற இளைஞர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் பற்றி தெரிகையில் உந்துருளியொன்றில் இரண்டு இளைஞர்கள் பயணித்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த உந்துருளி பலாலி சந்தி பகுதியில் மின் கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இதன்போது சம்பவ இடத்திலேயே குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றைய இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்ப கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்கும் பணி இன்று ஆரம்பமாகியுள்ளது.
பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இவ்விண்ணப்பங்களை ஏற்கும் பணி அக்டோபர் 8ஆம் நாள் நள்ளிரவு வரை இடம்பெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியல் நவம்பர் 14ஆம் நாள் நடைபெறவுள்ள 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும். இதன்படி தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் தொகுதிகளுக்கும் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல்கள் இன்று முதல் காட்சிப்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி அனைத்து மாவட்ட செயலக அலுவலகங்கள், அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்கள், அனைத்து கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட சில இடங்களில் வாக்காளர் பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படவுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படும் இடங்களிலிருந்தும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் இருந்தும் இலவசமாக கிடைக்கும் மற்றும் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் இருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். விண்ணப்பங்களை அக்டோபர் 8ஆம் நாள் அல்லது அதற்கு முன் சம்பந்தப்பட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட 17 இந்திய கடற்றொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 29ஆம் நாள் அதிகாலை மன்னார் கடற்பரப்பில் 2 இழுவை படகுகளில் வந்த 17 இந்திய கடற்றொழிலாளர்கள் அத்துமீறிய கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் மன்னார் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் விசாரணைகளின் பின்னர் அன்று பகல் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகளின் பின்னர் கடற்றொழில் திணைக்களத்தின் அதிகாரிகளால் அன்று மாலை மன்னார் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் 10ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் சந்தித்து உரையாடியுள்ளார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து உரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து சமூக ஊடக பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: நீடித்து நிலைத்திருக்கும் இலங்கை அமெரிக்க உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை இன்று சந்திக்க முடிந்துள்ளமை குறித்து மகிழ்ச்சியடைகின்றேன். இலங்கையின் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல், குடிமை பங்கேற்பு மற்றும் நல்லாட்சி ஆகியவற்றின் திறன்களை வலுப்படுத்தும் அதேவேளை வலுவான அனைவரையும் உள்ளடக்கிய சமூகங்களையும் செழித்து வளரும் பொருளாதாரங்களையும் கட்டியெழுப்பும் எங்களின் பகிரப்பட்ட இலக்குகள் குறித்து நான் வலியுறுத்தினேன். இலங்கையர்கள் தங்கள் சொந்த இலக்குகளையும் அபிலாசைகளையும் அடைவதற்காக அவர்களை வலுப்படுத்தும் எங்களின் உதவிகள், திட்டங்கள் குறித்தும் சுட்டிக்காட்டினேன். இலங்கை புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் வேளையில் ஐக்கியம், நல்லாட்சி, செழிப்பு மற்றும் மனித உரிமைகளுக்கு ஆதரவளிக்கும் வலுவான சகாவாக அமெரிக்கா விளங்கும் எனவும் அவர் தனது ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்வரும் பொதுத் தேர்தலில் நாடு முழுவதும் மொட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்வரும் பொதுத் தேர்தலில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இலங்கை முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடுவோம். இந்த தேர்தலை எதிர்கொள்ளவும் கட்சியின் வெற்றியை உறுதி செய்யவும் பலமான அணிகளை உருவாக்கி வருகிறோம். மேலும் கட்சியை விட்டு வெளியேறி சென்றவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் வேட்பு மனுக்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை வழங்கும் போது மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் பிரதிநிதிகள் மற்றும் 50 வயதிற்குட்பட்ட இளம் வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்க திட்டமிட்டுள்ளதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ஜப்பானின் புதிய பிரதமராக ஷிகரு இஷிபா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ஜப்பானின் புதிய பிரதமராக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஷிகெரு இஷிபா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானின் முன்னாள் பிரதமர் புமியோ கிஷிடோ விலகியதை அடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை இஷிபாவை கட்சித் தலைவராக ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி தெரிவு செய்துள்ளது. இந்நிலையில் அவர் இன்று அந்நாட்டின் நாடாளுமன்றினால் அவர் முறைப்படி பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதுவரை பிரதமராக இருந்து வந்த புமியோ கிஷிடா அந்நாட்டின் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து சமீபத்தில் விலகியிருந்தார். அத்துடன் ஜப்பானின் பொதுத் தேர்தலை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 27ஆம் நாள் நடாத்த புதிய பிரதமர் ஷிகெரு இஷிபா திட்டமிட்டுள்ளார்.
நேபாளத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி 200 பேர் வரை உயிரிழந்துள்ளனர்.
நேபாளத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி 200 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக வரலாறு காணாத வகையில் தொடர்ந்தும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதால் பாடசாலைகளுக்கும் 3 நாட்கள் விடுமுறை வழங்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 200 பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக நேபாள காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளால் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் 16 பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 3629 பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் மீட்புப் பணிகள் தொடர்வதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.